வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நான் வந்து வேல்மாறல் மகாமந்திர பூஜை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள் அந்த ஐயன் அருளால், பாலமுருகன் அருளால் நிறைவேறப்பட்டதுங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், எனக்கு நிறைய அதிசயங்கள் நடந்ததுங்க. நான் டூர் போக சொல்லன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆமாங்க, நிறைய அற்புதங்கள்லாம் அந்தந்த தெய்வங்கள் எனக்கு ஒரு ஒரு இடத்துல நிகழ்த்துனாங்க. அதை நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க மக்களே. வேல்மாறல் பூஜை பார்த்திங்கன்னா பண்ண பண்ண நாம் அந்த அற்புத செயலை வந்து வேலுக்கு வந்து செய்ய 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 நமக்கு வந்து நிறைய பலன்களை கொடுக்குங்க. அப்படிப்பட்ட பலனை தான் நான் அனுபவித்தேன். அதை உங்களுக்கு பகிர்றதுல ரொம்ப ஆனந்தப்படுறேங்க. நான் வந்து காலையில் டூருக்கு கிளம்பிட்டேங்க. மணி பார்த்திங்கன்னா ஆறரை மணி இருக்கும். அப்போ நாங்கள் டூருக்கு கிளம்பிட்டோம். கிளம்புன இடத்துல பார்த்திங்கன்னா கோவிந்தவாடி குரு பகவான் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்கங்க. அந்த கோயில் போனதுமே எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. அங்கே ஒரு அதிசயம் நடந்ததுங்க. நான் வந்து அந்த பிரகாரம்லாம் சுற்றிட்டு ஐயனை வழிபட்டுட்டு வந்துட்டேங்க. குரு பகவானை பார்த்துட்டு அங்கே தட்சிணாமூர்த்தி தான் இருப்பார். அவருடைய வீடியோ நான் உங்களுக்கு செப்பரேட்டாக போடுறேங்க. அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். பார்த்துட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நான் அப்படியே வேனில் ஏறிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாராகி தாயாரையும் பார்த்து வழிபட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஹோட்டல் போனோங்க. அந்த ஹோட்டல் போயிட்டு சாப்பிட சொல்ல தான் பார்க்குறேன். என் காலில் ஸ்லிப்பர் இல்லைங்க, செருப்பு இல்லை. என்ன எல்லாரும் என்ன கேட்குறாங்க, எங்கெங்க உங்கள் செருப்புன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. செருப்பை எடுத்தவர் பார்த்திங்கன்னா நான் கோவில் விட்ட கோயில் பார்த்திங்கன்னா குரு பகவானுங்க. செருப்பு தொலைஞ்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுவும் நான் பண்ண பூஜையில் பார்த்திங்கன்னா முன்னால் குரு பகவானுக்கு தான் வழிபாடு அப்படி பண்ணிகிட்டு இருந்த மாதிரி எனக்கு வந்து தோணுச்சுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குருவாக வந்தது முருகப்பெருமான் தாங்க. அந்த வீடியோ லிங்க் வேணால் உங்களுக்கு கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க மக்களே. எல்லாமே எனக்கு வந்து அன்றைக்கி குரு பகவானுக்கு பண்ண மாதிரியே ஒரு அற்புதம் நடந்தது. பார்த்திங்கன்னா என்னுடைய செருப்பு நான் விட்டதும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய கோவிலில் தாங்க விட்டுட்டேன். ஆனால் வந்து எனக்கு தெரியும், செருப்பு விட்டால் நல்லது தாங்க நடக்கும். அதுவும் குரு பகவான் கோயிலில் விட்டால் இன்னும் அற்புதன்றது நல்லாவே தெரியுங்க. இப்படிலாம் ஒரு நிகழ்வு நிகழ்ந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேல்மாறல் பூஜை பண்ணுறதுனால இன்னும் நிறைய பலன்களை நான் அனுபவிச்சிருக்கேங்க. நான் வந்து ரத்தனகிரி மலை போனேங்க. அந்த ரத்தனகிரி மலையில் பார்த்திங்கன்னா பாலமுருகனை பார்த்தா அந்த அந்த பாலமுருகருடைய அடிமை அந்த ஐயாவையும் அந்த ஸ்தலத்துலேயே நான் பார்த்துட்டு வந்தேங்க. அப்போ எவ்வளோ அற்புதன்றது நீங்கள் யோசிச்சு பாருங்கள் மக்களே. அதுக்கப்புறம் ரொம்ப பெரிய அற்புதம் நடந்ததுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், போய் பார்த்துக்கோங்க மக்களே. நான் போகிற இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.